அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு மிகவும் சுவாரஸ்யமானது. விஜய் கட்சி கொடி ஜோதிட பலன்கள். விஜய் அவர்கள் நேற்று கட்சி கொடியை, தன்னுடைய அரசியல் கட்சி கொடியை அறிமுகம் செய்துள்ளார். அதில் உள்ள நிறங்கள் கிரகங்களுடைய நிறங்களாகும். அதில் உள்ள யானை கிரகங்களுடைய வாகனமாகும். எனவே அந்த கட்சி கொடியை பற்றி முழுவதுமாக ஜோதிட பலன்களை நான் சொல்கிறேன். முதலில் சிகப்பு நிறம், அந்த கொடியில் மேலும் கீழுமாக சிகப்பு நிறம் 70% உள்ளது. இந்த சிகப்பு நிறம் செவ்வாய் கிரகத்தின் நிறமாகும். செவ்வாய் கிரகம் சிகப்பு நிறம் உடைய ஒரு கிரகம். அது என்ன செய்யும் என்றால், அந்த செவ்வாயிடம் இருப்பது கோபம், வீரம், தைரியம், துடிப்பு, வேகம், அவசரம், படபடப்பு, ஆத்திரம், இது போன்ற எல்லாமே செவ்வாயிடம் உள்ள ஒரு குணங்கள். எனவே இந்த கட்சி கொடி சிகப்பு நிறம் 70% உள்ளதால் இது என்ன செய்யும் என்றால், குறிப்பாக இந்த வீரம், தைரியம், துடிப்பு இதெல்லாம் யாரிடம் இருக்கும் என்றால் அதிகம் இளைய பருவத்தினரிடம் இருக்கும், இளைஞர்களிடம் இருக்கும். எனவே இளைஞர்களை அதிகம் ஈர்க்கும் கட்சியாக இந்த கட்சியின் கொடி நிறம் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். துடிப்புள்ள இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய கட்சியாக இருக்கும். புதிய மாற்று கட்சியை மாற்றி ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை உருவாக நினைத்து கொண்டு இருக்கும் கட்சி மீது ஒரு கோபத்துடன் இருக்கும் அந்த இளைஞர்களை எல்லாம் தன் பக்கம் ஈர்க்கும் கட்சியாக, அதுவும் 70% சிகப்பு நிறம் கலந்த அந்த கொடியில் உள்ளதால் 70% இளைஞர்களை ஈர்க்கும் ஒரு கட்சியாக இது அமையும். அடுத்து மஞ்சள் நிறம், நடுப்பகுதியில் 30% மஞ்சள் நிறம் உள்ளது. மஞ்சள் நிறம் என்ன செய்யும் என்றால், மஞ்சள் குருவுடைய நிறம். குரு மனிதர்களை வாழ வைக்கும் மிகப்பெரிய சுபகிரகம் குரு. எனவே அந்த மஞ்சள் நிறத்தை அவர் கொடியில் பயன்படுத்தி இருப்பது மிகவும் சிறப்பானது. அது 30% அந்த மஞ்சள் நிறத்தை அவர் பயன்படுத்தியுள்ளார். எனவே இந்த துடிப்புடன் வீரத்துடன் இந்த கட்சியை நோக்கி வரக்கூடிய அந்த இளைஞர்களை நடுவில் குரு என்ற அந்த மஞ்சள் நிற அந்த கொடியில் அமைத்துள்ளதால் குரு மங்கள யோகம் அமைகிறது. குரு என்றால் மஞ்சள், சிகப்பு என்றால் செவ்வாய். அப்ப செவ்வாய்க்கு பேர் மங்கள்யான், மங்கள்யான்ற அந்த கிரகம். அந்த குரு மங்கள யோகம், செவ்வாய் குரு சொல்வதை செவ்வாய் கேட்பார்.
ஏனென்றால் குரு வந்து ஆசிரியரை போன்றவர். ஆசிரியர் தொழிலில் உள்ளவர் அனைவரும் குருவுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்கள். அப்போ குரு வந்து உபதேசம் செய்வார், இப்படி இரு, இப்படி இரு, இது நல்லது கெட்டது என்பதை குரு சொல்வார். அப்போ 30% அந்த குருவுடைய நிறமாக அங்கு அந்த கொடியில் அமைந்திருப்பது நடுப்பகுதியில் அந்த குரு உபதேசத்தின் மூலமாக அந்த கட்சியை நோக்கி வரும் இளைஞர்களுக்கு குரு உபதேசத்தை விஜய் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த செவ்வாயுடைய வீரம், அவசரம், கோபம், படபடப்பு, துடிப்பு, இதையெல்லாம் இந்த குரு கிரகம் நிறம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அந்த செவ்வாய் கிரகத்துடைய அந்த இளைஞர்களை வந்து பொறுமையாக இருங்கள், பொறுமையாக செயல்பட வேண்டும், இப்படிதான் என்பதை அந்த செவ்வாயுடைய அந்த வீரம், தைரியத்தை எல்லாம் குரு கிரகம் கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து அந்த கட்சியில் உள்ளவர்களை வழிநடத்தும் ஒரு விதமாக அந்த குருவுடைய நிறம் அமைந்துள்ளது. எனவே அது ஒரு மிக சிறப்பான ஒன்று. அடுத்து அந்த கொடியில் உள்ள யானை, யானை வந்து குருவுடைய வாகனம். குரு கிரகத்துடைய வாகனம் எதுவென்றால் யானை கிரகம். யானை தான் குருவுடைய வாகனம். எனவே அவர் இரண்டு யானைகளை அதில் பயன்படுத்தியுள்ளார். அந்த கொடியில் மஞ்சள் நிற அந்த குருவின் அந்த நிறத்தில் இரண்டு யானைகளை வைத்துள்ளார். அதுவும் மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் குருவின் நிறம் மஞ்சள், அதை 30% பயன்படுத்தியுள்ளார். யானை குருவுடைய வாகனம், அதையும் அவர் பயன்படுத்தியுள்ளார். அதுவும் ஒரு சிறப்பானது. அவருக்கு யானை போன்ற ஒரு பலத்தையும் தரக்கூடிய குருவுடைய அந்த ஆற்றல் சக்தியும் நல்ல நல்லொழுக்கம், நல் பண்பு அனைத்தையும் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய, மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அனைத்தும் அந்த குருவுடைய நிறமான மஞ்சளில் உள்ளது. பிளஸ் யானையும் குருவுடைய வாகனம் என்பதால் அதுவும் மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளின் எண்ணங்களை உருவாக்கக்கூடியதாக அந்த கட்சியில் உள்ளவர்களை செயல்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. அடுத்து வாகைப்பூ, நடுவில் வாகைப்பூ இருக்கும். வாகைப்பூ வெற்றி மலர். அந்த காலத்தில் அரசர்கள் வாகைப்பூவை வந்து வெற்றி மலர்களாக, வெற்றி பெற்ற அரசனுக்கு வந்து வாகைப்பூவை சூடுவார்கள். வெற்றி பெற்று வரக்கூடிய அந்த அரசனுக்கு வாகைப்பூவை சூடி அமர வைப்பார்கள். அரசாலும் அந்த அரசாட்சி கட்டிலில் அமர வைப்பார்கள் வாகைப்பூவை சூடி சந்தோஷப்படுத்தி. அந்த வாகைப்பூவில் மூன்று நிறங்கள், மூன்று கிரக நிறங்கள் உள்ளது. ஒன்று மஞ்சள், குருவுடைய நிறம், மக்களை அன்பாக அரவணைப்பது. இரண்டாவது சுக்கிரன், மக்களை சொகுசாக பார்த்துக் கொள்வது, வெள்ளை நிறம் இருக்கும். மூன்றாவது அதிகாரம் செய்யக்கூடியது, மக்களுக்கு வந்து ஆர்டர், இதுதான் இப்படி நடந்துக்கணும், இதுதான் சரி, இது தப்பு என்பது ஒரு அரசாட்சி. அரசர் வந்து ஒரு நல்லவர்களுக்கு நன்மையும் தீயவர்களுக்கு தண்டனையும் இது போன்று அரசாளும் குணமுடைய அந்த வாகைப்பூவுக்கு உரிய அந்த மூன்று குணங்கள் உள்ளது. சூரியன் தான், சூரியனுடைய அந்த பிங்க் கலர் அதில் இடம் பெற்றிருக்கும். எனவே வெற்றி, அதுவும் ஒரு சிறந்த ஒரு மலர். வெற்றி பெற்று சந்தோஷமாக வரும் அந்த அரசருக்கு வழங்கக்கூடிய அந்த கிரக மலர், அந்த மூன்று கிரக ஒளி கலந்த அந்த நிற மலரும் ஒரு சிறப்பானது. எனவே விஜய் கட்சி, விஜய் அவர்களுடைய கட்சியில் உள்ள நிறங்களை, அந்த கிரக நிறங்களை பற்றி தெளிவாக விளக்கி உள்ளேன். அந்த இளைஞர்கள் ஆவேசமாக இந்த இருக்கும் கட்சிகளில் இருந்து மாற்று அரசியல் வேண்டும் என்று கொஞ்சம் ஆவேசமாக கோபமாக வருவார்கள். இவருடைய கட்சியில் இணைவார்கள் துடிப்பாக. அவர் குரு போன்ற இவர் நடுப்பகுதியில் உள்ள அந்த மஞ்சள் ஒளி அவர்களை பொறுமையாக அவருடைய கோபத்தை எல்லாம் சமாதானப்படுத்தி ஒரு நல்வழி காட்டும், அந்த இளைஞர்களுக்கு நல்வழி காட்டும் உபதேசம் செய்யக்கூடிய அந்த குருவுடைய ஒளியும், குருவுடைய ஒளியான அந்த மஞ்சள் நிறம் இருப்பதால் விஜய் அவர்கள் அவர்களுக்கு நல் உபதேசம் இளைஞர்களுக்கு செய்து அவருடைய வீரத்தையும் அந்த தைரியத்தையும் விவேகமாக மாற்றி அவர்களை அரசியல் கட்சியில் சிறப்பாக வழிநடத்தும் அமைப்பாக அந்த மஞ்சள் நிறம் அந்த கொடியில் அமைந்துள்ளது. அதே போன்று குருவுடைய வாகனமான யானையும் இருப்பது மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.